பேக்கரி போனாலே முதல்ல என்னோட கண்ணு தேடுறதே இந்த ஹனி கேக்கு தாங்க. என்னோட ஆல் டைம் ஃபேவரட்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஹனி கேக் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் வெது வெதுப்பான பால் 1 கப் அளவுக்கு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிருங்க. 1 கப் அளவுக்கு பவுடர் சுகர், அரை கப் அளவுக்கு எண்ணெய், 1 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சிட்டு 1 டீஸ்பூன் போல் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டர் சேர்த்து நல்லா டேப் பண்ணிவிட்டு 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயில் 45 நிமிஷம் இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 1/4 கப் சர்க்கரை, 1/4 கப் அளவுக்கு தண்ணி, 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப் அளவுக்கு ஜாம், 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுன கேக்கில் டூத் பிக் வச்சு நல்லா குத்திட்டு ரெடி பண்ண sugar syrup, jam, desiccated coconut தூவி விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்டியாக இருக்கும். பாய்.